இவங்களுக்கு அந்த வேலையே கிடையாது. ஒரு திமுக உறுப்பினர் போல இவங்க வந்து இந்த மாதிரி பேட்டி கொடுக்கறது வந்து இது அவங்க வகிக்கும் பதவிக்கு வந்து அழகு இல்லைங்கிறத என்னோட
சவுக்கு.
முதல் குரலாக திரு எடப்பாடியார் தான் வந்து இந்த அரசோட கவன குறைபாடு, போதிய பாதுகாப்பு இல்லைங்கிறது சொன்ன முதல் நபர் வந்து திரு எடப்பாடியார் அவர்கள் தான். இந்த சாவுல வந்து அரசியல் பண்றது திமுக அடிச்சுக்க ஆளே கிடையாது. திமுக கரூர் மாவட்ட திமுக மருத்துவர் அணின்னு அந்த பேனர் ஒட்டணுமா நீங்க? நான் கேட்கிறேன், தண்ணி பாட்டில் கொடுக்குறீங்க, அதுல அவரு முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியோட பேர் வந்து அதுல ஒட்டியிருக்கு, ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கு. ஏன் இந்த பதற்றம்ங்கிறதா கேள்வி மக்கள் மத்தியில் வைக்கிற கேள்வி வந்து ஏன் இந்த பதற்றம் அவர்களுக்கு? எங்களுடன் ஸ்டாலின் போயிட்டு இருக்காருல்ல, மக்கள் மனதுல என்ன இருக்குமா இருக்கு இப்ப? எங்களுடன் eps தான் இருக்கு, எங்களுடன் எடப்பாடியார் தான் இருக்கு. சர்வாதிகார ஆட்சி நடத்துவேன், சர்வாதிகாரமா இருப்பேன்னாரு, இதுதான் சர்வாதிகாரமா? காவல்துறையை சேர்ந்தவருக்குங்க, நம்மளை யார் என்ன பண்ணிட முடியும், நமக்கு மேல இருக்க ஆபீசர் நம்மளை காப்பாத்துவாங்க அப்படிங்கிற ஒரு இதுக்கெல்லாம் எதுவும் பதில் பேச மாட்டாங்க. இதுக்கெல்லாம் இந்த திருமதி கனிமொழி அவர்கள் வந்து வரமாட்டாங்க. இப்போ வந்து உங்க அண்ணன் சிஎம்மா இருக்கிற இடத்துல உங்க அண்ணன் கையில இருக்கிற துறையில சேர்ந்த காவல்துறையில கா காவலர்கள் இருவர் வந்து ஒரு பெண்ணை வந்து பாலியல் துன்பம் பண்ணியிருக்காங்க. எடப்பாடியார் வந்து அவர் ஆட்சி காலத்துல வந்து பதினோரு மருத்துவக் கல்லூரியில கொண்டு வந்தார். அதுதான் கல்வியில் சிறந்த மாநிலம் நாங்க கொண்டாடணும். இந்தியாவில யாருமே செய்யாத ஒரு இதை வந்து அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு வந்து கொண்டு வந்தார்.
வணக்கம் நேயர்களே, நம்மோடு வழக்கறிஞர் வயை ஆனந்த் இருக்கிறார், பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
பரபரப்பான சம்பவம், அந்த கரூரில் நடந்த துயரம், அதற்கு அடுத்தடுத்து நடக்கக்கூடிய பல விஷயங்கள், ஆணையம் அமைக்கிறதும் சரி, நேற்று அமுதா ஐஏஎஸ் அவர்கள் தலைமையில கொடுத்த அந்த கிளாரிட்டி அப்படிங்கிறது இருக்கு.
எஸ்,
இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியும் ஒரு கிளாரிட்டி கொடுத்திருக்காரு. ஃபர்ஸ்ட் நம்ம அமுதா ஐஏஎஸ்ல இருந்து வரோம். அவங்க கொடுத்த விளக்கங்கள்லாம் ஏற்புடையதா இருக்கா?
அதான் சார், முத இதுல ஒன்று பார்த்துக்கோ என்னன்னா, இந்த அரசு வந்து இந்த நிகழ்வு நடந்த உடனேயே அடுத்தடுத்து அடுத்து டக்கு டக்கு டக்குன்னு பண்றாங்க. அதுலயே பல சந்தேகங்கள் வந்து மக்களுக்கு வந்து இயல்பாகவே எழுகிறது. ஒரு நபர் கமிஷன் அமைச்சிட்டீங்கல்ல நீங்க, இந்த அரசாங்கம் தானே அமைச்சிருக்கு, மீதி விஷயங்கள்லாம் அந்த கமிஷன் தானே பார்த்துக்கணும். அந்த கமிஷன் அதோட வேலையை தொடங்கி விசாரணை நடந்து கொண்டு இருக்கும் பொழுது மூத்த அரசு அதிகாரிகள் அமுதா போன்ற ஐஏஎஸ், ஐபிஎஸ், அங்கே டி ஏடிஜிபி டேவிட்சன் எல்லாமே இருக்காங்க.
டேவிட்சன் தேவாசீர்வாதம்
இந்த நீங்க இந்த மாதிரி விளக்கம் கொடுக்கறது வந்து மக்களுக்கு வந்து ஒரு வகையான சந்தேகத்தை கிளப்புகிறது. ஏனென்றால் இந்த அரசு தான் வந்து தனிநபர் ஆணையம் வந்து அமைத்திருக்கிறது. தனிநபர் ஆணையம் வந்து அது விசாரணை நடந்து கொண்டு இருக்கும் பொழுது இந்த மாதிரி விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இவர்களுக்கு?
புரியுதுங்களா? எது இருந்தாலும் அந்த கமிஷன் பாத்துக்க போகுது. நீங்க தான் கமிஷன் போட்டீங்கல்ல, அதுக்கப்புறம் நீங்க ஏன் விளக்கம் கொடுக்குறீங்க? அந்த கமிஷன் ஒரு நபர் கமிஷன் வந்து உங்களை கூப்பிட்டு கேட்டா நீங்க வந்து அந்த கமிஷன் முன்னாடி போய் சொல்லுங்க. இது ஏன் பொது வெளியில வந்து ஒரு dmk ஐடி விங் மாதிரி இது ஏன் நீங்க வந்து இது மக்கள் மத்தியில வந்து இந்த மாதிரி ஒரு இதை பரப்புறீங்கிறதா என்னோட கேள்வி.
இது வரைக்கும் நம்ம என்னென்ன கேள்விகள், பத்திரிகையாளர்கள் என்னென்ன கேள்விகள், பொது வெளியில என்னென்ன கேள்விகள், எக்ஸ் வலைதளத்துல என்னென்ன கேள்விகள் வச்சாங்களோ அதை எல்லாத்தையுமே ஒரு கேள்வி பதில் செஷன் மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. குறிப்பா ஆம்புலன்ஸ் வந்தது அப்படின்றதுக்கான கிளாரிட்டி கொடுத்திருக்காங்க. காவல்துறையினுடைய பாதுகாப்பு ஐநூறு போலீஸ் இருந்தது. Annamalai அவர்கள் அப்பவே கேட்டார், ஐநூறு போலீஸ் எங்க இருந்தாங்க? வண்டிக்குள்ள இருந்தவங்க, வேற எங்கேயோ இருந்தவங்க எல்லாம் கணக்கு இல்ல, ஆன் the spot அந்த டியூட்டில எவ்வளவு பேர் இருந்தாங்க லிஸ்ட் கொடுங்கன்னு சொல்லி அப்பவே கேள்வி கேட்டாரு. ஆனா அவங்க என்னன்னா அந்த வீடியோல எங்கெல்லாம் போலீஸ் இருக்கோ அதை மட்டும் கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி ஒரு dmk ஐடி விங் செய்யக்கூடிய வேலையை அவங்க செஞ்சிருக்கான்ற குற்றச்சாட்டு வைக்கப்படுது. சரி,
நிச்சயமாங்க. ஏன்னா அந்த விஜயோட பரப்புரைங்கிறது ஒட்டுமொத்த எல்லாருமே டிவியில பார்த்துக்கிட்டு இருந்திருப்பாங்க. நான் கூட பார்த்து கொண்டு தான் இருந்தேன். அப்ப பார்த்தீங்கன்னா அந்த கிரௌட்ல பார்த்தீங்கன்னா போலீஸ் தலையே கிடையாது, ஆஹ் ஒண்ணுமே இல்லை.
ஒரு காக்கி ட்ரெஸ்ஸோ தொப்பியோ கிடையவே இல்லை.
அப்புறம் எங்க ஐநூறு போலீஸ் இருந்தாங்க? எங்க இருந்தாங்க? எங்க பிரியாணி கடை உட்காந்து பிரியாணி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்களா? நான் கேட்கிறேன். ஐநூறு போலீஸ் இருந்தாங்க, ஐநூறு போலீஸ் இருந்தாங்க, இருபதாயிரம் பேர் கூடியிருக்காங்கிறது தெரியுது. உங்க இன்டெலிஜென்ஸ் என்ன பண்ணாங்க? பத்தாயிரம் பேர் வர்றாங்கன்னா உங்க இன்டெலிஜென்ஸ் வந்து புரிஞ்சுக்க வேணாமா? இதுக்கு முன்னாடி அஞ்சு ஆறு கூட்டங்கள் நடத்தியிருக்காரு அவரு. அங்க எவ்வளவு அவங்க பத்தாயிரம் பேர் சொன்னாங்கன்னா அதோட கூட தான் வந்து ரசிகர்களும் தொண்டர்களும் வர்றாங்கிறது உங்க இன்டெலிஜென்ஸுக்கு தெரியாதா? அப்ப உங்க இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் தானே இதை காட்டுது. ஒரு அரசாங்கத்தோட போலீஸ் துறையோட இயலாமை தான் இதை காட்டுது. அதை மூடி மறைக்கிறதுக்கு தான் அவங்க நாங்க ஐநூறு போலீஸ் அப்படி ஐநூறு போலீஸ் அவரு திரு Annamalai அவர்கள் கூறியது போல ஐநூறு போலீஸ் எங்க? ஏன்னா நாட்டு மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. விஜயோட பரப்புரை எல்லாரும் தான் பார்த்தாங்க. அங்க ஒரு போலீஸ் தலையை கூட பார்க்க முடியலையே, அப்புறம் எங்க போச்சு அந்த இதெல்லாம்? இது மூடி மறைக்கிறதுக்கு ஒரு
சரி, இப்போ இவங்க அமுதா ஐஏஎஸ் பதில் சொன்னதே கேள்விக்குள்ளாகுது. இவங்க ஏன் சொல்லணும்ன்ற கேள்வி முன்வைக்கிறாங்க, அது சரியா?
அது அது அதுதான் நானும் சொல்றேன். ஒரு நபர் ஆணையம் அமைத்த பின்னாடி இவங்களுக்கு அந்த வேலையே கிடையாது. ஒரு திமுக உறுப்பினர் போல இவங்க வந்து இந்த மாதிரி பேட்டி கொடுக்கறது வந்து இது அவங்க வகிக்கும் பதவிக்கு வந்து அழகு இல்லைங்கிறத என்னோட இது.
SAVUKKU SHANKAR ஒரு ட்வீட் போட்டிருக்காரு எக்ஸ் வலைதளத்துல, இவங்களுக்கு போட்டி, அதாவது கனிமொழி எம்பிக்கு போட்டி அமுதா ஐஏஎஸ் தான் இருக்காரு. அது அவருடைய சொந்த கருத்து. இருந்தாலும் அந்த அளவுக்கான செயல் அதனுடைய அழுத்தம் காட்டுகிறதா அப்படின்னு.
கண்டிப்பாங்க. ஏன்னா வந்து ஆட்சியாளர்கள் தான் இப்படி இருக்காங்க, அரசாளர் அரசியல்வாதிகள் தான் இப்படி இருக்காங்கன்னா, அந்த ஆளுகின்ற ஆட்சி இப்படி இருக்குன்னா அரசு அழு உயர் அதிகாரிகள் வந்து கொஞ்சமாவது பொறுப்பா நடந்துக்கணுங்க. நான் என்ன சொல்றேன்னா, அமுதாலாம் பல இதுல தாண்டி வந்தவங்க அவங்க வந்து. அப்புறம் எது கமிஷன் போட்டீங்க, அது கேள்வி கூத்துல, அப்புறம் கமிஷனை கலைச்சிருங்கிறேன் நான் வந்து. கமிஷன் போட்டதே வந்து சந்தேகம், எங்களுக்கு எங்கள் மேல் நம்பிக்கை, கமிஷன் மேல் வந்து எங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்லி தாவாக்கான வந்து சிபிஐ என்கொயரி கேட்கறாங்க. அந்த சூழ்நிலையில நீங்க வந்து இந்த மாதிரி எல்லாம் முட்டு கொடுத்தீங்கன்னா நீங்க உண்மையாலுமே அரசு அலுவலர் தானா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்து எல்லாருக்கும் வருதா இல்லையா?
சம்பவம் நடந்த போது அந்த ஹீட் இருக்கும்போதே முதலமைச்சர் பத்திரிகையாளர் சந்திப்பில் நடத்தும் போது விஜயை கைது பண்ணிக்கலாம்னு சொல்லி முதலமைச்சர்கிட்ட கேட்கறாங்க. ஆணையம் அமைச்சிருக்கு, அதை பத்தி பெருசா எதுவும் விவாதிக்க வேணாம், அவங்க ஆய்வு பண்ணி ரிப்போர்ட் கொடுப்பாங்க, அதன் அடிப்படையில் என்ன நடவடிக்கை என்ன பரிந்துரையோ அதான் நம்ம போகணும்னு சொல்லி முடிச்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் என்னென்ன கேள்விகள் வைக்கப்படுதுன்றதை டீப்பா அலசி ஆராய்ஞ்சு அதுக்கான ஒரு பதிலாக அரசு கொடுக்க வேண்டிய தேவை என்ன?
அதுதாங்க இது என்னன்னா, இவங்க என்னதான் வந்து இவங்களோட இயலாமையை வந்து வெளிக்காட்டாம இருக்கிறாங்க, அதை வந்து மக்கள் கேள்வியா வந்து கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. அப்ப அந்த துயர சம்பவம் நடந்து இருபத்தி நாலு மணி நேரத்திலேயே எல்லாருமே கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப பொதுவா இதில் குறிப்பா பாத்தீங்கன்னா கரூர் பொதுமக்கள், கரூரில் வாழுகின்றவர்களே வந்து நிறைய பேர் அவங்க தான் கேள்வியே கேட்கிறாங்க, இது இப்படி நடந்தது, இது இப்படி அதுக்கு வந்து பதில் சொல்ல முடியாம தான் இந்த மாதிரி அரசு அதிகாரிகளை விட்டு இந்த அரசாங்கம் வந்து அவங்கள வந்து பதில் சொல்ல விடுறாங்க. இதை வந்து இவங்க மேல குற்றம் இல்லைன்னா இவங்க உடனடியாக இது வந்து சிபிஐக்கு தான் மாத்திருக்கணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து. என்ன அதோட வெளிப்பாடு தான். இப்ப vijay வந்து நேற்று பேட்டி கொடுத்திருக்காரு. நான் ஒண்ணு சொல்றேங்க, எங்க பொதுச் செயலாளர் வந்து சம்பவம் நடந்த அன்றைக்கு அன்றைக்கு அதிகாலையே செல்கிறார். போய் பார்த்துட்டு இதே கேள்வியை தான் பத்திரிகையாளர் வந்து கேட்கறாங்க விஜய்ங்கிறப்ப அவர் சொன்னாரு, சாவுல வந்து அரசியல் பண்ற இது கிடையாது, எங்க இயக்கமோ நாங்களோ கிடையாது, இது ஒரு துக்ககரமான நிகழ்வு, இது வந்து நடந்திருக்க கூடாது, நடந்துருச்சு, அவங்கவுங்க மனநிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும், அவரோட மனநிலை எப்படி இருக்கும்னு தான் பார்க்கணும். இப்படிதான் நானும் பார்க்கறேன். இப்ப நேத்து அவர் சொல்றாருன்னா துக்கம் இது பண்றாங்க சொல்றாங்களே, துக்கம் நடந்தது அவர் வீட்டில் தான் நம்ம எடுத்துக்கணும். இதுல வந்து அவரோட தொண்டர்கள், அவரோட ரசிகர்கள் தான் இறந்திருக்காங்க, அவர் வீட்டுல தான் நடந்திருக்கு அந்த துக்கம்.
ம்
அவர் அவரே விசாரிச்சுவாரா, ஏதோ என்னோட இது. அதனால சும்மா அவரை வந்து குறை சொல்றதுங்கிறது சும்மா அவங்களோட.
ஆனா சார், இந்த சம்பவம் நடந்த போது ஃபர்ஸ்ட்ல பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா vijay மேலதான் போக்கஸா இருந்துச்சு. அவர் தான் தடுத்திருக்கணும், அவர் இந்த மாதிரி பண்ணது தப்பு அப்படின்ற மாதிரியான கோபமான ஒரு சூழ்நிலை இருந்தது. முதன் முதல்ல இந்த டைவர்சன் டேக் டைவர்சன் பண்ணது அப்படின்னா எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் தான்.
ஆமா,
பத்திரிகையாளர் சந்திப்புல இல்ல காவல்துறையினுடைய குறைபாடு அப்படின்றது பாதுகாப்பு குறைபாடுங்கிறது இதுல இருக்குன்ற ஒரு வார்த்தை சொன்னதுக்கு பிறகுதான் அதுதான் அதுதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவரு தான் சொல்றாரு.
முதல் முதல் வார்த்தை முதல் வார்த்தையே திரு எடப்பாடியார் தான் சொல்றாரு. ஆமா,
இத்தனைக்கும் vijay வந்து கூட்டணியில் இல்ல, கூட்டணிக்கு வருவாரா, ஆதரவு கொடுப்பாரா, அது என்னன்றது தெரியாது.
இல்ல
ஒருவேளை vijay அவர்களால கூட அதிமுகவினுடைய வெற்றிக்கு பாதிப்புன்னு சொல்லி இது வரைக்கும் கருத்துக்கள் இருக்கு. எது எப்படி இருந்தாலும் ஒரு மனிதநேயத்தோட அவர் இந்த விஷயத்தை எப்படி கையாண்டார் அப்படிங்கறதான் இந்த இடத்துல பேசுவார்.
ஏங்க, அந்த மீட்டிங்லயே நாமக்கல் நடக்கிற மீட்டிங் எங்க கட்சியே கூட்டணியவே வந்து இதே vijay வந்து தாக்கி தாங்க பேசுறாரு.
உம்
அரசியல் பண்ண வேண்டிய களம் அது அல்ல அப்படிங்கிறது தான் எங்க மாண்புமிகு எடப்பாடி அவர்களோட இது. அதுதான் ஒரு ஒரு நல்ல மனிதோட பண்புங்கிறதாங்க. எதுல அரசியல் பண்ணணும் எதுல அரசியல் பண்ணக்கூடாதுன்னு தெரிய வேணாம். அதனாலதான் அவர் வந்து அந்த வார்த்தையை கடந்து போறார். அவங்க மன இந்த மாதிரி இதுல வந்து அவங்க மனநிலை எப்படி இருக்கும், இப்ப வந்து நம்ம இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொன்ன மாதிரி முதல் குரலாக திரு எடப்பாடியார் தான் வந்து இந்த அரசோட கவன குறைபாடு, போதிய பாதுகாப்பு இல்லைங்கிற சொன்ன முதல் நபர் வந்து திரு எடப்பாடியார் அவர்கள் தான்.
அமுதா மேடம் அந்த விளக்கத்தை சொல்லும் போது தடியடி நடத்தப்படலை அப்படின்ற ஒரு கருத்தை பதிவிருந்தாங்க.
ம்,
இருந்தாலும் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி அவங்க சொன்னது பிழையா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான காட்சிகளை நம்ம பார்த்திருக்கோம். ஏன் அப்படின்னா தடியடி நடத்தப்பட்டதற்கான ஆதாரங்கள் வீடியோ காட்சிகளை பார்த்திருக்கோம்.
ஆமா,
இதை ஏன் மறுக்கணும் அப்படின்ற கேள்வி வருது.
இல்ல அதுதான் சொல்றேனே, அவங்க வந்து இவங்க முத வந்து இந்த மாதிரி விளக்கம் கொடுத்ததே முதல் தவறு. இன்னொன்னு, இத்தனை கோடி பேர் வந்து அந்த பரப்புரையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த துக்க நிகழ்வு நடந்ததுக்கு அப்புறம் அங்க என்னென்ன சம்பவங்கள் நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அங்க போலீஸ் வந்து தடியடி நடக்கிறது எல்லாருமே லைவா பார்த்தோம். அவங்க கண்ணுக்கு மட்டும் எப்படி தெரியலங்கிறதா எனக்கு வந்து புரியாத புதிராவே இருக்கு.
சார், ரீசெண்டா செந்தில் பாலாஜி அவர்கள் முன்னாள் அமைச்சர் விளக்கம் கொடுக்கிறாரு. இது வரைக்கும் அவர் கேட்கப்பட்ட கேள்வி, vijay அவர்கள் எத்தனை நிமிஷத்துல இருந்து பேச ஆரம்பிச்சாரு, எப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் பேரை உச்சரிச்சாரு, ஒரு ப்ரோமோ மாதிரி கொடுத்தாரு, அதுக்கப்புறம் என்ன பேசினாரு, அதுக்கப்புறம் என்ன மீண்டும் அவரை பத்தின விளக்கமான விஷயங்கள் சொன்னாரு சொல்லிட்டு எல்லா விஷயங்களையும் டீட்டெயிலா முதன்முறையாக இதை பத்தி செந்தில் பாலாஜி விளக்கம் கொடுத்திருக்காரு. இந்த விளக்கம் தேவையா அல்லது இந்த விளக்கத்தின் மூலமாக அவர் மீது வைக்கப்படக்கூடிய, திமுக மீது வைக்கப்படக்கூடிய விமர்சனங்கள் முற்று பெறுமா?
இல்லைங்க, இது என்னன்னா ஏன் இதை எடுத்துக்க ரெண்டு மூணு நாள் எடுத்துக்கிறாருன்னா இது எப்படி விளக்கம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன் நான் வந்து. அதனால தான் நான் சொல்றேன், நீங்க ஏன் விளக்கம் கொடுக்குறீங்கிறேன்.
ஓ
நீங்க தான் கமிஷன் கரூர்ல தானே இருக்கீங்க, விளக்கத்தை அந்த ஆணையர்கிட்ட போய் கொடுங்க, ஒரு நபர் கமிஷன்கிட்ட போய் கொடுங்க. நீங்க ஏன் பொது வழிக்கு வர்றீங்கிறதா என்னோட கேள்வி.
சார் அதே தான் சொல்றாரு, அமைச்சர் எப்படி உடனே வந்தாரு அப்படின்னு சொல்லி கேளுகிறார். அதுக்கு அவரு சொன்னாரு, இந்த மாவட்டத்தை சேர்ந்த அமைச்சரியா நானு, எனக்கு இது அசம்பாவிதம் நடந்துச்சு, என் மக்கள் செத்துருக்காங்க, நான் உடனே வரேன், பின்ன என்ன பஸ்ஸை பிடிச்சி நீங்க பிளைட்டை பிடிச்சி என்ன சென்னை போக சொல்றீங்களா அப்படின்னு சொல்லி அவரு வேற மாதிரியான ஒரு பாயிண்ட் எடுக்கிறாரு. இதெல்லாம் எப்படி, அதாவது ஏற்புடைய கருத்தா அப்படின்றதா வருது.
அவர் எது வேணுமாலும் பேசலாங்க. நான் எப்படி வந்தாரு என்ன அவர் அவர் சொல்றதுல வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ குயிக்கா வர்றதுங்கிறது சரி, பக்கத்துல கூட இருந்திருக்கலாம், ரைட், ஓகே. இதுக்கு ஏன் இவ்வளவு விளக்கம்னு தான் நான் கேட்கிறேன். ஏன் இவ்வளவு பதட்டம்?
இந்த சம்பவத்தை ஏற்பாடு செய்த மாவட்ட தாவேகாவினுடைய மாவட்ட செயலாளர் அவரு கைது செய்யப்பட்டிருக்காரு. இதை தாண்டி நிர்மல்குமார் மேலையும் இன்னும் சொல்ல போனா ஆதவ் அர்ஜுனா மேலையும் இப்பதான் பண்ணிருக்காங்க. ஆனா ஆரம்ப காலகட்டத்துல இவங்க மேல ஏன் வந்து நீங்க வழக்கு பதிவு பண்ணலன்ற கேள்வி திமுக மேல வைக்கிறாங்க. அப்பெல்லாம் மேல்மட்ட தலைவர்கள் மேல, மேல்மட்ட நிர்வாகிகள் மேல திமுக ஒரு பாரபட்சமான பாக்குதா அப்படின்ற கேள்வி சந்தேக பார்வையை வைக்கிறாங்க.
இல்ல, அந்த எஃப்ஐஆர்லயே பாத்தீங்கன்னா நிர்மல்குமார் பேர் இருக்குன்னு நினைக்கிறேன்.
இருந்தது
ஆதவ் அர்ஜுனா பேர் தான் அதுல இல்லை.
இல்ல.
ஏன்னா ஆமா
அதுக்கப்புறம் ஒரு போஸ்ட் போடுறாரு. அந்த போஸ்ட்ல வந்து கலவரத்தை தூண்டும் வகையில உண்மையிலே அது அப்படிதான் இருந்தது.
அப்படிதான் இருந்தது, கரெக்ட்.
இந்த நேரத்துல அந்த மாதிரியான கருத்து அப்படிங்கிறது, அதாவது என்னன்னா சாத்தான் நாடாண்டால் ஆஹ் சாஸ்திரங்கள் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒண்ணு போட்டிருந்தாரு.
ஒரு இது ம் ஆமா ஆமா அது கிளர்ச்சி எழுற மாதிரி தான் போட்டிருக்காரு.
ஆஹ்
அது தவறு தான். அது வந்து யார் போட்டிருந்தாலும் வந்து அது தவறு தான். அதுக்கு அவர் மேல இப்போ வழக்கு போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
வழக்கு போட்டிருக்காங்க. சோ இப்ப முதலே ஏன் நடவடிக்கை எடுக்கல அப்படின்ற ஒரு சந்தேக பார்வை வைக்கிறாங்க. அப்பனா இவங்களே அது அரசே வந்து ஒரு ஒரு தயக்கத்தோட அணுகுதான் இந்த விஷயத்த. ஆதாரங்கள் இருப்பின், அதற்கான வாய்ப்பு இருப்பின், சட்டம் இடமளிக்கும் பட்சத்துல அது நடவடிக்கை எடுக்கலாமே.
எல்லார் பேர்லையும் போடலாமே. அப்ப சொன்ன மாதிரி கீழே இருக்கிறவங்களை மட்டும் அது டார்கெட் பண்ணிட்டு இதோட விளைவுகள் எப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா போடுவாங்கங்கிறது மாதிரி தெரியுது. இது வந்து இந்த செய்திகள் வந்து
vijay அவர்கள் பேச்சுல குறிப்பிட்ட ஒரு வார்த்தை, நீங்க என்னுடைய நிர்வாகிகளை விட்டுருங்க, வேணா என்னைய வந்து நீங்க என்ன வேணா பண்ணுங்க, பழி வாங்கணும்னு நினைச்சா அப்படின்ற மாதிரி. அந்த வார்த்தையை நீங்க எப்படி பார்க்கறீங்க? ஏன்னா அந்த வார்த்தை கொஞ்சம் தவிர்த்திருக்கலாமோன்ற மாதிரி எனக்கு தோணுது. ரெண்டாவது, நான் இங்கதான் இருப்பேன் இல்லைன்னா ஆபீஸ்ல இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்ற வார்த்தை, அந்த வார்த்தைகள் அப்படிங்கிறது என்னதான் இருந்தாலும் முதலமைச்சர், அது ஒரு அரசு இயந்திரம், அது முழுக்க முழுக்க செயல்படணும். ஆணைய அமைச்சருக்கு பாஜகவும் எம்பிக்கள் குழு அமைச்சிருக்காங்க. சோ இது என்ன போகுதுங்கிறத பார்க்காம அவசரப்பட்டு இந்த வார்த்தைகளை vijay சொல்லிட்டாரா அப்படின்ற கேள்வி வைக்கலாமா?
இல்லைங்க, நான் அந்த கோணத்துல நான் பார்க்கல.
ரெண்டு மூணு நாள் கழித்து தான் வந்து இந்த அவரோட விளக்கத்தை வந்து அந்த பேட்டியை வந்து கொடுக்குறாரு. அப்ப அவரோட மனசு என்ன பட்டிருக்குன்னா, நம்ம இந்த மாதிரி போனதுனால நம்ம நிர்வாகிகள் ரசிகர்கள் வந்து இறந்துட்டாங்களே, நம்மளால தானே அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்ச்சி கூட இருக்கலாம். அதனாலதான் எது இருந்தாலும் என்னைய பண்ணுங்க.
அந்த வீடியோல அந்த வரிகளே இல்லையே சார். என்னால அந்த சம்பவம் நடந்தது, இதுக்காக நான் வருந்துறேன்ற மாதிரி அவர் இல்லையே சார்.
இல்ல இல்ல நான் அவர் எடுத்துக்கிறது தான் நம்ம பாத்துக்கணும். ஏன்னா இறந்தது அவரோட தொண்டர்கள் ரசிகர்கள்ங்கிறப்ப என்ன என்ன வேணுமான்னு பண்ணுங்க, என் நிர்வாகிகளையோ என் ரசிகர்களையோ தொண்டர்களையோ பண்ணாதீங்கிறது தான் அதை நம்ம எடுத்துக்கணும், அவ்வளவுதான். இது வந்து சேலஞ்ச் பண்ற மாதிரிலாம் எனக்கு தெரியல. எது இருந்தாலும் தண்டனை எனக்கு கொடுங்க, என் ரசிகர்களுக்கோ தொண்டனுக்கோ கொடுக்காதீங்கிற மாதிரி தான் அது வருது.
அமைச்சர் அன்பில் மகேஷ் அழுதது அது உண்மையிலேயே அவர் துக்கத்தினால அழுதார் அப்படிங்கிற நினைத்த மக்களை விட அவர் ஏதோ ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்றதுக்காக நடிக்கிறார் அப்படின்ற கமெண்ட் எல்லாம் அதிகமா வந்திருந்தது.
ம் ம் ஆமா
இன்னைக்கு அவரு விளக்கமும் கொடுத்திருக்காரு. நான் வந்து வந்த வர்ற வழியில வந்துட்டு இருந்தேன், ஆன் the spot அப்படியே விஷயம் தெரிஞ்சனால நேரா ஹாஸ்பிட்டல் போனேன். அப்புறம் மார்ச்சுரி போனேன். பார்த்தா சின்ன குழந்தைகள்லாம் சடலமா இருக்கிறத பார்த்தா என்னால ஆற்றாமையால நான் அழுதுட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு விளக்கத்தை அவர் சொல்றாரு. அந்த விளக்கமும் அந்த அழுத சீனையும் நீங்க பார்த்திருப்பீங்க, அந்த வீடியோவை நீங்க பார்த்திருப்பீங்க.
ஆமா ஆமா ஆமா
இது எப்படி உள்ளபடியே ஒரு உள்ள கிடக்கையால அவர் செய்த செயலா பார்க்கறீங்களா?
அதை பத்தி நிறைய பேர் நிறைய இதெல்லாம் போட்டாங்க, சொல்லிட்டாங்க. அதை நம்ம கடந்து போகணும்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து இந்த அழுகை எல்லா நிகழ்வுக்கும் வந்திருக்கணும் இல்லையா? கள்ளக்குறிச்சியில அறுபத்தாறு பேர் செத்தப்ப அங்க வந்திருக்கணும் இல்லையா? குடிக்காதீங்கடா குடிக்காங்கடா சொன்ன ஏன்டா குடிச்சு செத்தீங்கன்னு சொல்லியிருக்கலாமே. இங்க சொல்றாருல ஒரு டைலாக் அடிச்சு அழுகிறாருல, ஏன் அங்க சொல்லியிருக்கலாமே. இது வந்து மக்கள் வந்து ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. என்ன இது வந்து அது நடிப்பா நடிப்பு இல்லையாங்கிறது வந்து ரெண்டு ரெண்டாவது நம்ம எடுத்துக்கணும். ஆனா இந்த அழுகை இந்த துடிப்பெல்லாம் மற்ற எல்லா மரணங்களுக்கும் ஏன் வரல?
எல்லா மரணங்களுக்கும் வரணுமே.
இதை விட வந்து மரணம்ங்கிறது மரணம் தான், எல்லாமே துயர் சம்பவங்கள் தான். அறுபத்தாறு பேர் செத்தாங்களா கள்ளக்குறிச்சியில. அப்ப இவ இந்த மகேஷ் பொய்யாமொழி எங்க போனார்? அதுதான் சொல்ல வரேன் நான் வந்து.
ஒருவேளை அது கள்ளக்குறிச்சி மக்கள் அப்படிங்கிறதுனால அவருக்கு
ஏ, அப்ப கரூர் மக்கள் வேற, கள்ளக்குறிச்சி மக்கள் எல்லாருக்கும் இவங்க தானே மந்திரி, இவர் தானே மந்திரி, அவர் தானே திரு ஸ்டாலின் அவர்கள் தானே முதல்வர். வந்து கரூர் மக்கள் ஸ்பெஷல், கள்ளக்குறிச்சி மக்கள் வந்து இரண்டாம் இதா நான் கேட்கிறேன். எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்கணுங்க. இந்த போக்கு தான் வந்து மேலும் மேலும் சந்தேகத்தை வள வலுவடைகிற மாதிரி இருக்கே தவிர இவங்க விளக்கங்கள் கொடுக்கறத விட்டுட்டு ஆக்கப்பூர்வமான பணிகளை செய்யணுங்கிறத நாங்க கேட்டுக்கிறோம்.
சார் இன்னைக்கு செந்தில் பாலாஜி அவர்கள் கொடுத்த விளக்கமே கூட ஒரு அழுத்தத்தின் காரணமாக கொடுக்கப்பட்ட விளக்கம் அப்படின்றத பார்வை நான் முன்வைக்கிறேன். ஏன் அப்படின்னா நேற்று vijay அவர்கள் பேசும்போது ஐந்து மாவட்டங்கள்ல நான் பேசினேன், எங்கேயுமே நடக்காத ஒரு அசம்பாவித சம்பவம் இங்க நடந்திருக்கு, எல்லாரும் பார்த்துட்டு தான் இருக்காங்க, கடவுள் மக்கள் பார்வையில வந்து எனக்கான அந்த ஆதரவு கொடுக்குறாங்கன்றதை நான் பாக்குறேன்.
ம்
இந்த வார்த்தைகள்லாம் வந்துட்டு ரொம்ப கனெக்ட் ஆகுது. அவர் யாரை சொல்றாரு அப்படின்றனா செந்தில் பாலாஜி தான் அப்படின்ற மாதிரி மறைமுகமா தெரியுது.
கண்டிப்பா நிச்சயமா.
சோ அந்த அழுத்தத்தின் காரணமாக தான் இன்னைக்கு வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் பத்திரிகைகளை சந்திப்பு நடத்தி ஒரு நல்ல இது ஆதாரங்கள்லாம் வச்சு ஏதோ சொல்லியிருக்காரா அப்படின்ற மாதிரி கேள்வி.
நீங்க என்ன தன்னிலை விளக்கம் கொடுத்தாலும், இந்த மாதிரி இன்னும் பல விளக்கங்கள் கொடுத்தாலும், பல பேட்டிகள் கொடுத்தாலும், அங்கு நடந்த நிகழ்வு அந்த ஊர் மக்களுக்கே தெரியும். அந்த பரப்புரையை பார்த்து கொண்டிருந்த, தொலைக்காட்சியில் பார்த்து கொண்டிருந்த அத்தனை பொதுமக்களுக்கும் தெரியும். அதனால நீங்க என்ன விளக்கம் கொடுத்தாலும் உங்க ஊருக்காரங்களுக்கு நீங்க வந்து தேர்தல் சமயத்துல விளக்கம் கொடுங்க, அப்ப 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 இருக்கு உங்களுக்கு வந்து அவ்வளவுதான். இதோட பலன் வந்து தேர்தலின் போது தெரியும்.
ஆம்புலன்ஸ் வந்து ரெண்டு ஆம்புலன்ஸ் vijay கேம்பெயின் அது கூடவே அவர் பின்னாடியே வருது. அது போக இன்னும் மற்ற ஆம்புலன்ஸ் எல்லாம் தாவேகாவினுடைய தொண்டர்கள் கால் பண்ணி தான் கூப்பிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விளக்கத்தை அமுதா மேடம் ஐஏஎஸ் மேடம் சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த காட்சிகள் அப்படியே அந்த கருத்து அப்படியே எடுத்துக்கிட்டோம்னா கூட தவெக அந்த இறந்து போய் அந்த நபர்களை எடுத்துட்டு போகும்போது கரூர் மாவட்ட திமுகன்னு சொல்லி பேனர் ஒட்டி சில ஆம்புலன்ஸ்கள் வந்ததையும், தண்ணி பாட்டில்ல கரூர் மாவட்ட திமுகன்னு ஒட்டி இருந்ததும்,
ஆமா, அப்படி இல்லை, கரூர் மாவட்டத்தின் செந்தில் பாலாஜி பேரே இருந்துச்சு.
ஆஹ் ஆஹ் ஸ்டிக்கர் ஒட்டி எப்படி அது அந்த ஸ்டிக்கர் ஒட்டி எப்படி அது வந்தது அப்படின்றது இந்த கேள்வி அவர் முன்னாடியே வைக்கிறாரு.
ஆஹ் அதுதாங்க சொல்றேன்.
நான் கொடுக்கணும்னு நினைச்சு கொடுத்தேன், நானு இப்ப கொடுத்தது தப்புன்றீங்களான்ற மாதிரி ஒரு கேள்வி வைக்கிறாரு.
நான் கேட்கிறேன், அதாவது இந்த சாவுல வந்து அரசியல் பண்றது திமுக அடிச்சுக்க ஆளே கிடையாது. அவ்வளவு பெரிய துயர சம்பவம் நடந்திருக்கு.
அனிதா மரணத்துல இருந்து
ஆஹ் அதுல இருந்து ஆரம்பிச்சு அதுக்கு முன்னாடி இருந்தே இருக்கு வரலாறு வந்து.
நமக்கு தெரிஞ்சது.
ஆமா, திமுக வரலாறுங்கிறத மரணத்தை வச்சு அரசியல் பண்ணிட்டு வர்றதுதான். அவ்வளவு பெரிய துன்பம் நடந்திருக்கு. திமுக கரூர் மாவட்ட திமுக மருத்துவர் அணின்னு அந்த பேனர் ஒட்டணுமா நீங்க? நான் கேட்கிறேன், ஆம்புலன்ஸ்ல வந்து நீங்க அந்த உடனே வந்து நீங்க உங்க கட்சி பேனரை வந்து ஒரு பிளக் போர்டை வச்சுட்டு ஆம்புலன்ஸ்ல போறீங்களே, இது எவ்வளவு கேவலமான செயல். அது வந்து அது ஒரு முதல்வர் வந்து விளக்கம் கொடுக்குறாரு, ஆஹ் இது வந்து இது பண்ணாதீங்க, அரசியல் பண்ணாதீங்க. யார் அரசியல் பண்ணது சாவை வச்சு? பேனர் ஏன் ஆம்புலன்ஸ்ல கட்டுறீங்க உங்க கட்சி பேனரை? இன்னொன்னு தண்ணி பாட்டில் கொடுக்குறீங்க, அதுல அவரு முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியோட பேர் வந்து அதுல ஒட்டி இருக்கு, ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கு. அப்ப இதுல வச்சு அரசியல் பண்றது யாரு, அரசியல் லாபம் தேடுபவர்கள் யார் அப்படிங்கிறத வந்து மக்கள் பார்வைக்கே விட்டுறோம்.
இறுதியா ஒரு கேள்வி சார், இந்த நடந்த கரூர் துயரம் அப்படிங்கிறது அமை முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் குற்றவாளி அல்ல, குற்றம் அவர் மேல நிரூபிக்கப்பட்டது அப்படின்றதும் தெரியல. ஆனால் அவர் நிரபராதியும் அல்லவா அப்படின்ற சந்தேகம் வருதே சார்.
நாங்களே குற்றவாளி நானும் சொல்லுங்களே. இப்ப வந்து ஏன் இந்த மாதிரி எல்லாம் பண்றீங்கிறத நம்ம கேட்கிறோம். ஏன் நீங்களா உங்களை இது பண்ண தன்னிலை விளக்கம் கொடுக்குறீங்க, ஏன் இவ்வளவு அவசரப்படுறீங்கிறத நம்ம கேட்கிறோம். செந்தில் பாலாஜி தான் பண்ணார் நம்ம சொல்லவே இல்லையே. ஏன் இந்த பதற்றம்ங்கிறதா கேள்வி மக்கள் மத்தியில் வைக்கிற கேள்வி வந்து ஏன் இந்த பதற்றம் அவர்களுக்கு அப்படிங்கிறது. மூத்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளை வச்சு விளக்கம் கொடுக்குறாங்க. முதல்வர் அவர்களும் ஒரு விளக்கம் கொடுக்குறாரு, அரசியல் பண்ணாதீங்கிறாரு. அவருக்கு தெரியல, அவங்க கட்சிக்காரங்க அந்த ஆம்புலன்ஸ்ல பேனர் ஒட்டிட்டு போனதை, வாட்டர் பாட்டில் இது பண்ணது, என்ன வால் போஸ்ட் ஒட்டினது, மாணவர் சங்கம் சொல்லி வால் போஸ்ட் ஒட்டினது, இதெல்லாம் யார் அரசியல் பண்றாங்கிறது மக்களுக்கு நன்றாகவே தெரியும்.
அவருக்கு தெரியுமா தெரியலையா தெரியல. ஆஹ்
அதனால வந்து மக்கள் வந்து இறுதி முடிவு வந்து மக்கள் கையில தான் இருக்கு. அது இருபத்தாறில் பிரதிபலிக்கும். இவர் வேணுமா உங்களுடன் ஸ்டாலின் உங்களுடன் ஸ்டாலின் போயிட்டு இருக்கலாம். அரசு அதிகாரிகள் வச்சு இவர் போய் உங்களுடன் ஸ்டாலின் போயிட்டு இருக்காருல்ல, மக்கள் மனதுல என்ன இருக்கு இப்ப? எங்களுடன் eps தான் இருக்கு, எங்களுடன் எடப்பாடியார் தான் இருக்கு. அது இருபத்தாறுல வந்து கண்டிப்பா பிரதிபலிக்கும்.
முதலமைச்சர் தன்னோட கையில வச்சிருக்கக்கூடிய காவல்துறை திருவண்ணாமலையில கோவிலுக்கு வந்த இரண்டு இளம் பெண்கள், அதுவும் ஆந்திராவில இருந்து வர்றாங்க.
ஆ ஆ ஆந்திரா
இப்பதான் தெலங்கானால இருந்து ரேவந்த் ரெட்டி அவர்கள் வந்து இந்த திட்டத்தை நான் என் மாநிலத்துல அறிவிக்கிறேன்னு சொல்லியிருந்தாரு. அப்படி வந்த நம்ம மாநிலத்தை நம்பி வந்த அந்த பெண்களுக்கான பாதுகாப்பை கொடுக்க வேண்டிய பாதுகாப்பை கொடுக்க வேண்டிய காவலர்கள் இருவரே அவரை மானபங்கம் பண்ணியிருக்காங்க அப்படின்றது வந்து என்ன, எப்படி எடுத்துக்கிறது சார்?
அதுதாங்க, அதாவது வேலியே பயிரை மேய்ந்ததுன்னு சொல்லுவாங்களா, அதுதான். ஒரு காவல்துறையில இருக்கிற ரெண்டு பேர் வந்து வெளிமாநிலத்திலிருந்து வந்த பெண்ணை வந்து தூக்கிட்டு போய் நடு இரவில் வந்து வந்து வண்டியில வந்து வாழைக்காய் கொண்டு வர்றாங்க ஒரு சந்தைக்கு. நடு இரவுல வந்து தூக்கிட்டு போய் இந்த
சார் அவங்க திருவண்ணாமலை கோவிலுக்கு வர்றாங்க.
இந்த வண்டியில வண்டியில வர்றாங்க. வாழைக்காய் எடுத்துட்டு வந்து அவங்க சொந்தக்காரங்க வண்டியில அவங்க வர்றப்ப அதெல்லாம் தாயும் மகளும் வர்றாங்க.
ம் இரவுல தான் வந்திருக்காங்க.
அப்ப வண்டிக்காரன் இப்ப இரவு இரவு ஏன்னா நான் செய்தியெல்லாம் அப்படிதான் இருக்கு. இவங்க போய் இது பண்றாங்கன்னா அப்ப அவங்களுக்கு என்ன ஒரு மன தைரியம், நெஞ்சு அழுத்தம் இருக்கணும் அந்த ரெண்டு இரண்டு காவலருக்கு. நம்மளை யாரும் எதுவும் பண்ண மாட்டாங்க, நமக்கு மேல இருக்க அதிகாரிகள் நம்மளை காப்பாத்துவாங்கங்கிற ஒரு இதுதானே. அப்ப காவல்துறையில கையில வச்சிருக்கிற முதல்வர்களுக்கு வந்து காவல்துறை இதுதான் அவர் வச்சிருக்க கட்டுப்பாடா? சர்வாதிகாரி ஆட்சி நடத்துவேன், சர்வாதிகாரமா இருப்பேன்னாரு, இதுதான் சர்வாதிகாரமா? நான் கேட்கிறேன்.
சர்வாதிகாரா மாறுவேன்
மாறுவேன். இப்ப என்ன நடந்துகிட்டு இருக்கு? காவல்துறையை சேர்ந்தவருக்குங்க. இப்ப அவங்களுக்கு என்ன தைரியம், நம்மளை யார் என்ன பண்ணிட முடியும், நமக்கு மேல இருக்க ஆபீசர் நம்மளை காப்பாத்துவாங்க அப்படிங்கிற ஒரு ஏதோ ஒரு கூட்டு தைரியத்துல இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் எதுவும் பதில் பேச மாட்டாங்க. இதுக்கெல்லாம் இந்த திருமதி கனிமொழி அவர்கள் வந்து வரமாட்டாங்க. இப்போ வந்து ஒரு வேற்று மாநிலத்திலிருந்து கோயிலுக்கு வந்த ஒரு பெண்ணை வந்து காவலர்கள் வந்து இது பண்ணியிருக்கிறாங்க. இப்ப அந்த கனிமொழி அம்மா எங்க போனாங்க?
பீகார், உத்தரப்பிரதேச அங்க நடந்தாதான் உடனே
அங்க உடனே போயிடுவாங்க. அங்க உடனே இங்க இருந்து மெழுகு வச்சு இங்க ஆளுநர் மலைக்கு போவாங்க, எல்லாம் போவாங்க. உங்க அண்ணன் சிஎம்மா இருக்கிற இடத்துல உங்க அண்ணன் கையில இருக்கிற துறையில சேர்ந்த காவல்துறையில கா காவலர்கள் இருவர் வந்து ஒரு பெண்ணை வந்து பாலியல் துன்பம் பண்ணியிருக்காங்க. இதுக்கு இது வரைக்கும் ஒரு ஸ்டேட்மெண்ட் வரலையே.
சார். செய்தியே பல சேனல்கள் வரல சார், ரொம்ப லேட்டா தான் வந்தது.
ஆஹ் அதுதான் சொல்ல வரேன், அதுதான் சொல்ல வரேன். செய்தியெல்லாம் விட்டுருங்க, மெயின் மீடியாலாம் விட்டுருங்க, சேனல்லாம் வெளில போய் ரொம்ப நாள் ஆகி போச்சுங்க.
அதை பத்தி பேசவே வேணாம்.
அதை பத்தி பேசவே வேணாம். இப்ப இந்த மாதிரி உங்களை மாதிரி யூடியூப் இந்த மாதிரி வந்து சமூக இதெல்லாம் இல்லைன்னா இன்னும் மக்களுக்கு ஒண்ணுமே தெரியாம போயிடும்.
கல்வியில் சிறந்த Tamil Nadu ல பத்திரிகையாளர்கள் அந்த ஊடகத்துல இருக்கக்கூடிய எடிட்டர்ஸ் எல்லாம் அதுல போய் கலந்துக்கிறாங்க. எப்படி இது?
ஆனா கொடுமை என்னன்னாங்க, அதுதாங்க. அதாவது கல்வியில் சிறந்த தமிழகம் சொல்லி கொண்டாடுறதுக்கு உங்களுக்கு வந்து தகுதியே கிடையாது. இவங்களுக்கு வந்து இவங்க வந்து நாலு ஆண்டுகள்ல வந்து இவங்க என்ன பண்ணிட்டாங்க இவங்க வந்து கொண்டாடுறதுக்கு? வெறும் சினிமாக்காரங்களை உட்கார், நான் சினிமாக்காரர்கள் வந்து நான் தப்பா சொல்லல, வெறும் இயக்குநர்கள், சினிமாக்காரங்க, சிவகார்த்திகேயனை கூப்பிட்டு இவங்க என்ன நம்ம நினைக்கிறாங்க, உங்க மனப்பான்மை என்னன்னா, அதாவது மக்கள் மத்தியில இவ்வளவு அதிருப்தி இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் நடத்தி நாலு சினிமாக்காரங்களை கூப்பிட்டு போயிட்டு அதை மக்கள் மறந்துடுவாங்கன்னு நினைக்கிறாங்க. கல்வியில் சிறந்த தமிழகம் சொல்லிட்டு இவர் என்ன பண்ணாருங்கிறேன். எடப்பாடியார் வந்து அவர் ஆட்சி காலத்துல இருந்து பதினோரு மருத்துவக் கல்லூரியில கொண்டு வந்தார். அதுதான் கல்வியில் சிறந்த மாநிலம் நாங்க கொண்டாடணும். என்ன நீட்டு பிரச்சனைக்கு வந்து தீர்வு கிடைக்காதுங்க உடனே அவர் என்ன பண்ணாரு, இந்தியாவில யாருமே செய்யாத ஒரு இதை வந்து அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு வந்து கொண்டு வந்தார். இதுதாங்க கல்வியில நீங்க புரட்சி பண்ணி நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? ஒண்ணுமே பண்ணாம. அதுதான் சொல்றேன், இந்த சினிமா மாயையை வைத்து இவர்கள் வந்து மக்களை ஏமாற்றலாம் என்று நினைக்கிறார்கள். மக்களுக்கு மிக தெளிவாக தெரியும், இந்த ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தூக்கி எறியப்படுவது உறுதி.
மிக்க நன்றி சார், பல்வேறு தகவல்.
வணக்கம், நன்றி.
நேயர்களை மீண்டும் சந்திப்போம். இணைந்திருங்கள். நன்றி நேயர்களே.